அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் ஏராளமான வசனங்களில் நபி தோழர்களை அல்லாஹ் புகழ்ந்து சொல்லி காட்டுகின்றான். முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் ஆவார்கள். வல்லதீன ஆமனு மஅஹு அஷித்தாவு அலல் குஃபார், அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடியவர்கள் காஃபிர்களிடத்தில் கடுமையாக இருப்பார்கள். வருஹமாவு பைனஹும், தங்களுக்கு மத்தியில் நேசத்துடனும் பாசத்துடனும் இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சஹாபாக்களை புகழ்ந்து திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகின்றார். அதுபோன்று அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார், அன்சாரிகளிலும் முஹாஜிரின்களிலும் முந்திச் சென்ற முதலாம் அவர்களையும், வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சான், நன்மையான காரியங்களில் அவர்களுக்கு அடுத்து வந்த சஹாபாக்களையும் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும், அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். அஅத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அவர்களுக்கு ஆறுகள் ஓடக்கூடிய சொர்க்கங்களை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உண்மை தோழர்கள் அனைவருக்கும் சொர்க்கம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, ஹைருல் குரூனி கர்னி, தலைமுறையிலேயே சிறந்த தலைமுறை என்னுடைய தலைமுறை என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார். கியாமத் நாள் வரைக்கும் இந்த உலகத்தில் வரவிருக்கக்கூடிய சமுதாயங்களிலேயே சிறந்த ஒரு சமுதாயம் யார் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த சஹாபாக்களுடைய சமுதாயம் என்று அல்லாஹ்வின் தூதர் குறிப்பிடுகின்றார். அந்த அளவிற்கு அவர்கள் மிகவும் சிறப்பு மிக்க ஒரு சமுதாயமாக ஈமானிலும் இறை நம்பிக்கையிலும் மார்க்கத்திற்காக பாடுபடுவதிலும் மற்றவர்களுக்காக உதவி செய்வதிலும் சஹாபாக்கள் கியாமத் நாள் வரை வரக்கூடிய சமுதாயங்களிலேயே மிகச் சிறந்த ஒரு சமுதாயமாக அவர்கள் இருக்கின்றார்கள். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இறை செய்தியை மார்க்கம் என்று போதித்தார்களோ அந்த இறை செய்தியை கடுகளவு கூட சந்தேகம் இல்லாமல் நம்பி அதை பின்பற்றி அந்த செய்தியை பிற மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஏராளமான தியாகங்களை செய்தவர்கள் சஹாபாக்கள். இன்றைக்கு நாம வாழக்கூடிய காலகட்டத்தில் நாம திருமறை குர்ஆனை படிக்கின்றோம், நாம் நபிமொழிகளை படிக்கின்றோம். ஆனால் அந்த திருமறை குர்ஆனும் நபிமொழிகளும் நம்மில் எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதை சஹாபாக்களோடு நாம் ஒப்பிட்டு பார்த்தால் ஒன்றுமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு அவர்கள் குர்ஆனுடைய வசனங்களை நூறு சதவீதம் கடுகளவு கூட சந்தேகம் இல்லாமல் உண்மை என்று நம்பிய நபி தோழர்கள் தான் அதிகம்.
வரலாற்றுல எந்த ஒரு சமுதாயமாக தான் ஒன்றெண்டு விதிவிலக்கு இருக்கும். நம்முடைய சமுதாயத்தில் இருந்தால் ஒன்றெண்டு தான் நம்ம மிகச் சிறந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் சஹாபாக்கள் சமுதாயத்தில் ஒன்று ரெண்டு கெட்டவர்கள் இருந்தால், கெட்டவர்கள் என்று சொன்னால் அது நபிகள் நாயகத்தோடு வாழ்ந்த உண்மை சஹாபாக்கள் என்பவர்கள்ல ஒரு ஆள் கூட என்ன கிடையாது, நரகவாதி கிடையாது. அது நபிகள் நாயகத்தோடு வாழ்ந்தவர்கள்ல சில பொய்யர்கள், முனாஃபிக்கின்கள் இருந்தாங்க. அந்த முனாஃபிக்கின்களை கழித்து விட்டு பார்த்தால் நபி தோழர்கள் அனைவருமே அவர்கள் சொர்க்கத்திற்கு நன்மாராயம் சொல்லப்பட்டவர்களாக தான் இருக்கின்றார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யார் நபிகள் நாயகத்துடைய உண்மையான தோழர்களாக இருந்தார்களோ, உண்மையான தோழர்கள் யாரும் நமக்கு தெரியாது. அல்லாஹ் ரசூல் யாரை, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் யாரையெல்லாம் சொர்க்கவாசிகள் சொன்னார்களோ அவங்க அனைவருமே உண்மையான தோழர்கள் தான். அவங்க மட்டும்தான் உண்மை தோழர்கள் என்று சொன்னால் லட்சக்கணக்கான உண்மை தோழர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்ப அந்த உண்மையான நபி தோழர்கள் அனைவருக்குமே அல்லாஹ் சொர்க்கம் என்று திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகின்றார். அப்ப அதற்கு காரணம் அவர்கள் இந்த இஸ்லாத்துடைய அடிப்படையான இறை செய்தியை பின்பற்றக்கூடிய மக்களாக இருந்தார்கள். சஹாபாக்கள் சமுதாயத்தில் மதுக பிரிவினைகள்லாம் கிடையாது. நீ ஷாஃபி, நீ ஹனஃபி, நீ ஹம்பலி, நீ மாலிகி, இது போன்ற பிரிவினைகள் எல்லாம் கிடையாது. அவர்கள் முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் தூதரை, இறை செய்தியை பின்பற்றக்கூடிய ஒரு சமுதாயமாகத்தான் இருந்தார்கள். அப்ப சஹாபாக்களுடைய அந்த வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது, நாம் வரலாறு என்று சொன்னால் எந்த ஒரு சஹாபிக்கும் முழுமையான வரலாறை நாம் பார்ப்போம் என்று சொன்னால் அது வந்து நமக்கு ஒரு சஹாபிக்கே ஒரு ரமலான் என்ன செஞ்சிடும், முடிஞ்சு போயிடும். சஹாபாக்கள் வாழ்க்கையில் நடந்த முக்கியமான ஒரு சம்பவங்கள் அதை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒப்பிட்டு பார்த்து அவர்கள் எந்த அளவிற்கு இறைவனுக்கு கட்டுப்பட்டார்கள், இறை தூதருக்கு கட்டுப்பட்டார்கள், நாம் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை ஒப்பிட்டு பார்த்து நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்வதற்கு அது மிக சிறப்பானதாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் நாம இந்த ரமலான் மாத வகுப்புல நபி தோழர்கள் வாழ் வாழ்விலே அப்படிங்கிற தொடர்பில் சஹாபாக்கள் தொடர்பாக நாம் பார்க்கவிருக்கின்றோம். இதுல வந்து ஒரு சில முக்கியமான சஹாபாக்களுக்கு ஏராளமான சம்பவங்கள் அவர்கள் தொடர்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சிறப்புகள், நபிகள் நாயகத்தோடு அவர்களுக்கு நடந்த நிகழ்வுகள், அதில் நமக்கு உள்ள படிப்பினைகள் இன்று அதிகமாக இருக்கும். அந்த நபி தோழர்கள்ல மிக முக்கியமான ஒரு நபி தோழர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட சஹாபாக்கள் வாழக்கூடிய காலகட்டத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் அபூபக்கர் சித்திக் அவர்கள் தொடர்பாக அடுத்து வரக்கூடிய நாட்களிலே நாம் பார்க்கவிருக்கின்றோம். நாம் நம்முடைய இந்த வகுப்புல வந்து முதலாவதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக அவங்க இஸ்லாத்துடைய மிகப்பெரிய ஒரு எதிரியாக, முஸ்லிம்களை அழிக்க வேண்டும், நபிகள் நாயகத்தை கொல்ல வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வன்மம் கொண்ட ஒரு மனிதராக இருந்தார்கள். ஏறத்தாழ ஒரு நூற்றி ஐம்பது இருநூறு சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் வந்து ஏற்படுகிறது. எந்த அளவிற்கு அவங்க இஸ்லாத்தின் மீது வன்மமாக இருந்தாங்கன்னு சொன்னோம்னா, சஹீஹுல் புகாரில வந்து ஒரு துணுக்கு சிறிய ஒரு செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது, மூவாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழாவது ஹதீஸாக. சயீத் இப்னு ஸைத் அப்படிங்கிற ஒரு நபி தோழர், இவங்க யாருன்னு சொன்னோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திற்கு நன்மாராயம் சொன்ன பத்து நபி தோழர்கள்ல ஒரு ஆள் யாருன்னா சயீத் இப்னு ஸைத் அப்படிங்கிற நபி தோழர் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க இவங்க யாருன்னு சொன்னோம்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு மச்சான். சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய சகோதரியை திருமணம் முடித்தவர்கள். அவங்க சொல்லி காட்டுறாங்க, அதாவது அவங்க பிற்காலத்துல தன்னுடைய பிற மக்களுக்கு அவங்க சொல்லி காட்டுறாங்க, ரஐதுனி மூசிகி உமர் அதல் இஸ்லாமி அனவ உஹ்துஹு. உமர் என்ன செய்வார்னு சொன்னால், நானும் அவருடைய சகோதரியும், அவருடைய மனைவி சொன்னார், உமர் ரலியல்லாஹு அவருடைய சகோதரி, நானும் அவருடைய சகோதரியும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்திற்காக என்னை கட்டி வைத்து அடித்திருக்கின்றார் என்று சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. வமா அஸ்லம, அன்றைய காலகட்டத்தில் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத காலகட்டத்தில் அவங்களுடைய சகோதரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. சகோதரியுடைய கணவர் சயீத் இப்னு ஸைத் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக தன்னுடைய சகோதரியையும் அவருடைய கணவரையும் மிக பயங்கரமாக கட்டி வைத்து அடித்தவர் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த அளவிற்கு இஸ்லாத்துடைய மிகப்பெரிய எதிரியாக அவங்க என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாடினால் எவ்வளவு பெரிய எதிரியுடைய உள்ளத்திலே அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்துருவான். சேர்க்கும் பொழுது அவர்கள் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பாதுகாவலர்களாக, இஸ்லாத்துடைய இஸ்லாத்திற்கு கண்ணியத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாக அவங்க என்ன செஞ்சிருவாங்க, மாறிவிடுவார்கள். நாம உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய இஸ்லாம் தொடர்பாக பல விரிவான செய்திகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் அதுல வந்து அறிவிப்பாளர் ரீதியாக ஒரு சில பலவீனம் இருக்கிறது. நாம பல உரைகள்ல கேள்விப்பட்டிருப்போம். என்ன செய்தின்னு சொன்னோம்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அதாவது முஸ்லிம்களை தாக்குவதற்காக கிளம்பி போறாங்க. அப்போ ஒரு மனிதர் சந்திக்கிறார், எங்க போறீங்க? இந்த மாதிரி மதம் மாறிய கூட்டம், சபான்னு சொல்லுவாங்க. முஸ்லிம்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்ல மாட்டாங்க, மதம் மாறிய கூட்டம், ஒரு கூட்டம் மதம் மாறிய கூட்டம் இருக்கிறாங்க, அவங்கள நான் வந்து தாக்குறதுக்காண்டி போறேன். அப்போ அவர் சொன்னாரு, நீ மதம் மாறிய கூட்டத்தை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாக்கு தாக்குவதற்காக நீங்கள் செல்கிறீர்கள், உங்க வீட்டுக்குள்ளேயே அந்த கொள்கை வந்துருச்சே, என்னுடைய வீட்டுல கொள்கை வந்துருச்சா அப்படின்னு கேட்டவுடனே, ஆமா, உன்னுடைய சகோ சகோதரியும் அவருடைய கணவரும் என்ன செஞ்சிட்டாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆரம்ப காலத்துல வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்துக்கு வரக்கூடிய மக்கள் வந்து ஏழைகளா இருந்தாங்கன்னா சில பணக்கார சகாபாக்களோடு அவங்களை சேர்த்து விடுவாங்க, அவங்களுக்கு உதவி செய்யணுங்க இருக்காங்க மக்காவுடைய வாழ்க்கையில. அந்த மாதிரி சயீது இப்னு ஸைத் அவங்க இஸ்லாத்துக்கு வந்தவங்க அவங்க செல்வந்தரா இருந்தாங்க. அப்போ கொஞ்சம் ஏழை சகாபாக்களுக்கு அவங்களை பொறுப்புதாரியாக்கி ரகசியமாக தான் இருப்பாங்க. அப்ப இவர் தன்னுடைய உம ரகசியமா வீடுகளுக்குள்ள குர்ஆன் ஓதுறது, ரொம்ப ரகசியமா செயல்படுறது, அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு நினைச்சாங்க, தான் தான் சென்ற பாதையை மாற்றி தன்னுடைய சகோதரி வீட்டுக்கு வர்றாங்க. சகோதரி வீட்டுக்கு வந்தா கதவை தட்டுறாங்க. தட்டும் பொழுதே வீட்டுல இருந்தவங்க எல்லாரும் போய் ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க, இது உமருடைய சத்தம் தான் சொல்லி. அப்ப சகோதரி என்ன செய்றாங்க, கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்தவொடனே வந்தவுடனே, யா அது அல்லாஹ்வுடைய எதிரியே, அவங்க இவர் தான் அல்லாஹ்வுடைய எதிரியா இருக்கிறாரு. பின்னாடி ரலியல்லாஹு அன்ஹு மாறிடுறாங்க. இவர் தன் சகோதரியை பார்த்து சொல்ல, அல்லாஹ்வுடைய எதிரியே, நீ வந்து மதம் மாற்றியான்னு கேட்கிறாங்க. அப்போ இறங்கி வீட்டுக்குள்ள நுழைஞ்சதோட ஒரு அடி, சகோதரி வீட்டுக்குள்ள நுழைஞ்சதோட அடியை போட்டதோட அவங்க என்ன செஞ்சாங்க, கீழே விழுந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப அங்கே குரான்லாம் அங்கே கிடக்குது. அப்போ சகோதரி என்ன செய்யறாங்க, அடி விழுந்ததோட என்ன ஏதுன்னு கேட்காம அடி விழுந்ததோட, ஆமா நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன், ஒரு நாள் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்க, எனக்கு கொலை பண்ண போறேன்னா நீ கொலை பண்ணிக்கன்னு சொன்ன உடனே இவருக்கு அந்த ரத்த உறவு பாசம் வந்துடுது. வந்தவுடனே வீட்டில் போட்டு கட்டிலில் போட்டு உட்காந்துட்டு அங்கே பார்க்குறாங்க, அங்கே ஒரு குரான் பேப்பர் இருக்குது. குரானை வந்து பலகைகளில் எலும்புகளில் எழுதி வச்சு இருக்குது. இந்த இடத்துல தான் குரானுக்கு மாற்றமான ஒரு செய்தி வருது. என்ன செய்தி வருதுன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதை படிக்க கேட்குறாங்க. அவங்க சகோதரி கொடுக்க மறுக்கிறாங்க, இதை நீ உனக்கு நான் தரமாட்டேன், ஏன்னா இந்த குரானை வந்து தூய்மையானவர்கள் தான் தொட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை என்ன செய்றாங்க சொல்றாங்க. இந்த கருத்து வந்து குரானுக்கே மாற்றமானது. அப்ப அது விரிவா நம்ம உள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை. பல உரைகள் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், சொல்லி இருக்கிறோம். இது அறிவிப்பாளர் ரீதியாக இந்த செய்திகள் பலவீனம் வருது. பொதுவாக வரலாறுகளை பொறுத்த வரைக்கும் அறிவிப்பாளர் ரீதியா பார்க்க போனோம்னா ஒண்ணுமே கிடைக்காது. அப்போ வரலாறுகள் வந்து ஓரளவு, அதாவது இட்டு கட்டக்கூடியவர்கள் பொய்யர்கள் இல்லாம வரக்கூடிய அறிவிப்புகளாக இருந்ததுன்னா வரலாறுக்காக நாம் தெரிந்து கொள்வதற்காக அவற்றை நாம் என்ன செய்யலாம், எடுத்து சொல்லலாம். மார்க்க சட்டம் எடுப்பதாக இருந்தால் நூறு சதவீதம் சரியான அறிவிப்பாளர் தொடர்ந்து வந்தால் தான் மார்க்க சட்டம் எடுக்கணும். அது நபிகள் நாயகத்தோடு தொடர்புடைய செய்திகள் இருந்தால் அப்படின்னு செய்வாங்க, பார்ப்பாங்க. அப்ப இவர் திரும்ப திரும்ப கேட்டவுடனே அந்த குரான் பிரதியை கொடுக்குறாங்க. அது வரைக்கும் இறங்கிய வசனங்கள் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அந்த ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிற வார்த்தையை படிச்ச உடனே உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு மாற்றம் வந்து ஏற்படுகிறது.
குர்ஆனை படிச்சுக்கிட்டே வர்றாங்க. படித்து கொண்டே வந்தவொடனே அவங்க சொல்றாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு அவங்க அந்த வார்த்தைகளை படித்தவுடனே வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்ற அந்த திருமறை வசனங்களுடைய தாக்கம், சிந்தனை யார் தேட்டத்தோடு இருக்கிறாங்களோ அவங்களுடைய உள்ளத்தை வந்து திருமறை குர்ஆன் ஈர்க்கும் என்பதற்கு இது ஒரு சான்று. அப்ப அந்த கலிமாவை சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க, முகமது நபி எங்க இருக்கிறாங்க அப்படின்னு கேட்ட உடனே அவங்க இருக்கிற இடத்த என்ன செய்றாங்க, அறிவிச்சு கொடுக்குறாங்க. ரகசியமா ஒரு இடத்த என்ன செய்றாங்க, ரசூலா இருக்கிறாங்க. அப்ப இவங்க போய் கதவை தட்டுறாங்க. ரசூலா இருக்கிற கதவை தட்டின உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சத்தம் தெரியும். சத்தம் தெரிஞ்ச உடனே ஏற்கனவே ரசூல்லாவை கொலை செய்யணுங்கிற எண்ணத்துல அவங்க என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. அப்ப இது உமர் வந்திருக்கிறாரு, இவர் வந்து நமக்கு பயங்கரமான எதிரி ஆயிடுச்சே, என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க. கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப ரசூலா சொல்றாங்க, நீங்க போய் கதவை திறங்கிறாங்க. கதவை திறந்ததோட சில சஹாபாக்கள் சேர்ந்து உமருடைய வலது புறமா இடது புறமா அவருடைய தோளை என்ன செஞ்சிடறாங்க, வலிமையா பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சு அப்படியே கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து ரசூலா சொல்றாங்க, அவரை விடுங்க. அவரை விட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, அவருடைய சட்டையை பிடித்து, உமரே நீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்ன உடனே அல்லாஹ்வின் தூதரே நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு செய்றாங்க, இஸ்லாத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உடனேயே அவங்களுக்கு வந்து பயங்கரமான எதிர்ப்பு என்ன செய்யுது, அந்த மக்கமா நகரில் ஏற்படுது. சாதாரண ஒரு எதிர்ப்பு கிடையாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு துவாவும் காரணமா இருந்துச்சு. ஹாக்கிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, நபி நாயகம் ஸல்லல்லாஹு துவா செய்வாங்களாம், அல்லாஹும்ம ஐஸல் இஸ்லாம பி உமர் இப்னு ஹத்தாப் ஹாஸா, இறைவா குறிப்பாக பிரத்யோகமாக இந்த உமரை கொண்டு இஸ்லாத்தை கண்ணியப்படுத்துவாயாக, ஹத்தாபுடைய மகன் உமர் அவர்களை கொண்டு இஸ்லாத்தை கண்ணியப்படுத்துவாயாக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாகவே துவா செஞ்சுட்டு இருந்தாங்க. என்ன காரணம் என்று சொன்னால், அவங்களுக்குள்ள சிந்திக்கக்கூடிய தன்மை, யார்கிட்ட வந்து சிந்திக்கக்கூடிய தன்மை ஒரு வீரம் இருக்குதோ கண்டிப்பா அவங்க வந்து ஒன்றை விளங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் கிட்ட என்ன செய்றாங்க, துவா செய்றாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய துவாவின் பிரகாரமே அவங்க என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. உமர் அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் மக்கள் எல்லாம் திரண்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னோம்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கொலை பண்றதுக்காண்டி வர்றாங்க. மக்கமா நகரத்துடைய சூழல் எப்படி இருந்தது என்பதை இந்த செய்தி நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. சஹீஹுல் புகாரில வந்து மூவாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நாலாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தி அந்த மக்காவுல அப்படி பரவுன உடனே அவங்க தன்னுடைய வீட்டில் என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. வீட்டில் இருக்கும்போது மிகப்பெரிய கூட்டம் வந்து அந்த வீட்டை நோக்கி திரண்டு வர்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டை சுத்தி என்ன செய்றாங்க, நிற்கிறாங்க. அப்போ ஆஸ் இப்னு வாயில் அப்படின்னு ஒரு மனிதர், மக்காவிலேயே ஒரு பெரியவர். அது மட்டுமல்லாம உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வந்து ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு ஆள். அவர் வர்றாரு. மிகப்பெரிய கூட்டம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தாக்குவதற்காக, அவரை கொல்வதற்காக அவருடைய வீட்டை சுத்தி என்ன செய்யறாங்க, நிற்கிறாங்க. நிற்கும் பொழுது அந்த ஆஸ்பின் வாயில் அவங்க வந்து கேட்கிறாங்க, என்ன இங்க என்ன நடக்குது, உன்னுடைய நிலைமை என்ன உமரை பார்த்து கேட்கிறாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுறாங்க, சாம கௌமுக அன்னஹும் சயக்துலூனி, உங்களுடைய சமுதாயம் சொல்றாங்க அவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன கொல்ல போறாங்களா, நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் இவங்க எல்லாரும் என்ன கொல்ல போறாங்களா அப்படின்னு செய்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னவொடனே அவர் சொல்றாரு, லா சபீல இலைக்க பஅத அன் காலஹா, லா சபீல இலைக்க, இவங்க எல்லாருமே யாருமே உங்களை என்ன செய்ய முடியாது, உண்மை நெருங்க முடியாது, நான் வந்து உங்களுக்கு ஜாமீன் கொடுத்துறேன். அன்றைய காலத்துல இந்த ஒரு சட்டம், நான் வந்து உங்களுக்கு பொறுப்புதாரி, நான் ஜாமீன்தாரி, நீங்க என்னுடைய ஜாமீன்ல இருக்கிறதுனால யாரும் உங்களை என்ன செய்ய முடியாது, தாக்க முடியாது. ஏன்னா நீங்க என்னுடைய பாதுகாப்பு என்ன செய்றீங்க இருக்கிறீங்கன்னு சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுறாங்க, அமீன் தூ, அந்த வார்த்தையை அவர் சொன்ன பிறகுதான் நான் வந்து எனக்கு பயம் நீங்கியது அப்படின்னு என்ன செய்றாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தி வந்து சஹீஹ் புகாரி மூவாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நாலாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி புகாரி மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறுல வருகிறது. இப்னு உமர் அறிவிக்கிறாங்க, லம்மா அஸ்லம உமர் இஜ்தமா நாசு இந்த தாரி, உமர் ரலியல்லாஹு ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் எல்லா மக்காவில் உள்ள காஃபிர்கள் எல்லாமே உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு முன்னாடி என்ன செஞ்சிடறாங்க, ஒன்று திரண்டுறாங்க. ஒன்று திரண்டு அவங்க சொல்றாங்க, வகாலு சபா உமர், சபா உமர், உமர் வந்து மதம் மாறி போயிட்டாரு, உமர் மதம் மாறி போயிட்டாரு அப்படின்னு செய்றாங்க, பேசுறாங்க. அப்ப இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சின்ன பையன், அவர் வந்து அந்த வீட்டுக்கு மேல கூரைக்கு மேல உட்கார்ந்து கவனிக்கிறார். தம் வீட்டை சுத்தி மிகப்பெரிய கூட்டம் நிக்குது, நூறு இருநூறு பேர் நிக்கிறாங்க. நூறு இருநூறு பேர் வீட்டை சுத்தி நின்றுகிட்டு உமர் மதம் மாறி போயிட்டாரு, மதம் மாறி போயிட்டாரு, கொல்லம்னு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் பெற்ற மகன் கூரைக்கு மேல உட்கார்ந்து அந்த காட்சியெல்லாம் என்ன செய்றாரு, பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு மனிதர் வருகின்றார். அந்த மனிதர் ஒரு பட்டாடை அணிந்து கொண்டு ஒரு மனிதர் வர்றாரு. அந்த மனிதர் வந்து ஆஸ்பின் வாயில், அவர் மக்கால முக்கியமான ஒரு மனிதர். அப்ப அவர்கிட்ட என்ன செய்றாங்க, அந்த மக்கள்லாம் சொல்றாங்க, சபா உமர், உமர் என்ன செஞ்சாரு, மதம் மாறி விட்டார் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆஸ்பின் வாயில் சொல்ற, நான் என்ன செய்து விட்டேன், உமருக்கு வந்து பாதுகாப்பு அளித்து விட்டேன் அப்படி சொன்ன உடனே அந்த தலைவருக்கு கட்டுப்பட்டு எல்லாம் என்ன செய்யறாங்க, வந்து திரும்பி போறாங்க. அப்ப இந்த அளவிற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதினால் மக்களால் கடுமையாக எதிர்க்கப்பட்டார்கள், தாக்கப்பட்டார்கள், அடிக்கப்பட்டார்கள். பயங்கரமா தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட பிறகுதான் இந்த ஆஸ் பின் வாயில் என்ன செய்றாரு, ஜாமீன் கொடுக்கிறாரு. ஜாமீன் கொடுத்து அவருக்கு ஒரு பாதுகாப்பு என்ன செய்கிறது, ஏற்படுகிறது. அதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் அவங்க ரொம்ப வீரமிக்க ஒரு மனிதராக இருந்த காரணத்தினால அவங்க வந்து முஸ்லிம்கள் வந்து ஒரு வலிமை என்ன செய்யலாம் உணர்ந்தாங்க. புகாரில் வந்து மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி அஞ்சாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, மா ஜில்னா இஸ்ஸத்தன், அப்துல்லா இப்னு மசூத் அறிவிக்கிறாங்க, மா ஜில்னா இஸ்ஸத்தன் முந்து அஸ்லம உமர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதிலிருந்து நாங்கள் ரொம்ப கண்ணியமாக என்ன செய்தோம், இருந்தோம். சாதாரண ஏழை பாழைகள் அடிமைகள் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கும் ஒரு ஊர்ல உள்ள ஒரு பெரிய தலைவர் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கும் தௌஹீதுக்கு வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குதா இல்லைங்களா? அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து மக்காவுல மிகப்பெரிய ஒரு தலைவர்கள்ல ஒரு ஆள். அப்ப அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் நாங்கள் மிகப்பெரிய ஒரு வலிமையை, ஒரு கண்ணியத்தை நாங்கள் உணர்ந்தோம் என்று இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்ப இப்படி மக்காவுடைய வாழ்க்கையில வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் பல விதமான துன்பங்களுக்கும் தியாகங்களுக்கும் மத்தியில வந்து அவங்களுடைய வாழ்க்கை அப்படியே செல்கிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாக்கு என்ன செய்றாங்க, ஹிஜ்ரத் பண்ணி வந்தவுடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செஞ்சிடறாங்க, மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி வந்துடுறாங்க. புகாரில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நிறைய சஹாபாக்கள் எந்த அளவுக்குன்னா முதன் முதலாக மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தவங்க யாரு, முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம். அதே மாதிரி இந்த ரெண்டு பேரும் என்ன செய்வாங்க, மதீனாவுக்கு வந்து மதீனாவில் உள்ள மக்களுக்கெல்லாம் முஸ்லிம்களுக்கெல்லாம் குர்ஆனை வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதே அதற்கு அடுத்து பிலால் வந்தாரு, சாயிது ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள், அம்மார் இப்னு யாசிர் வந்தார்கள். அதற்கு அடுத்து நபிகள் நாயகத்துக்கு முன்னாடியே இந்த சஹாபாக்கள்லாம் வந்துடுறாங்க. இந்த சஹாபாக்களுக்கு அடுத்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தது யாரு, சும்மா கதீம உமர் இப்னு கத்தாப் ஃபி இஷ்ரீன மின் அஸ்ஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு பிறகு இந்த சஹாபாக்கள், அதாவது முஸ்அப் பின் உமைர், அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம், சயீத் இப்னு முஆத், அம்மார் இப்னு யாசிர், இவங்கெல்லாம் வந்த பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, இருபது சஹாபாக்களோடு மதீனாவுக்கு வர்றாங்க. அதுக்கு பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து என்ன செய்றாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட மதீனா கிளம்பி வர்றாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாகவே எங்க வந்துடுறாங்க, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்துடுறாங்க. அப்ப அவங்க ஹிஜ்ரத் செய்த ஒரு சஹாபியாவும் ஆயிடுறாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றாங்க இல்லையா, சாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரின வல் அன்சார், அன்சாரிகளுக்கு முஹாஜிர்களை முந்தி சென்ற முதலாம் அவர்கள். அந்த முதலாம் அவர்கள் ஆரம்ப கால நபி தோழர்கள்ல ஒரு ஆள் யாரு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பது நமக்கு என்ன செய்கிறது, விளங்குகிறது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஏராளமான செய்திகள்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொர்க்கவாசி என்பதை நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லி இருக்கிறாங்க. அது நமக்கு நிறைய சான்றுகள் கிடைக்குது. வகிலேயே சொர்க்கவாசி சொல்லப்பட்ட கடுகளவு கூட என்ன செய்யக்கூடாது, சந்தேகம் வந்து விடக்கூடாது. அப்ப புகா அதுல ஒரு செய்தி என்ன சொன்னோம்னா, புகாரில மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூணாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபு மூசா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஒரு தோட்டம், மதீனாவுல உள்ள ஒரு தோட்டத்துல இருந்தேன். இருக்கும் பொழுது ஒரு மனிதர் வந்த தோட்டத்துக்கு கதவுலாம் இருக்குது. அந்த கதவை திறக்குமாறு சில கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஃப்தஹ் லஹு, அவருடைய கதவை திறந்து விடுங்க, வ பஷ்ஷிருஹு பில் ஜன்னா, அவருக்கு சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி சொல்லுங்கள்ங்கிறாங்க. அப்போ அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு வந்து கதவை திறக்கிறாங்க. அது யாருன்னு சொன்னோம்னா அபூபக்கர் சித்திக். முதல் தடவை கதவு தட்டப்படு திறந்தோம்னா யார் வந்தாங்க? அபூபக்கர் சித்திக் வந்தவொடனே அவருக்கு நீங்க உங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களுக்கு சொர்க்கம் என்று நற்செய்தி சொன்னார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அல்ஹம்துலில்லாஹ் நினைச்சாங்க அபூபக்கர் சித்திக் சொல்றாங்க. அடுத்து ரெண்டாவது ஒரு மனிதர் வருகின்றார். கதவை தட்டி உள்ள வருவதற்கு அனுமதி கேட்கின்றார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஃப்தஹ் லஹு வ பஷ்ஷிருஹு பில் ஜன்னா, அவர் கதவை திறந்து விடுங்க, அவருக்கு சொர்க்கம் என்று செய்யுங்க, நற்செய்தி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு போய் கதவை திறக்கிறாங்க. ஃபஇதா ஹுவ உமர். அப்ப அங்க யார் வந்திருக்காங்க? ரெண்டாவது வந்தவங்க யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப அவங்களுக்கு சொர்க்கம் என்ற செய்தி நற்செய்தி அறிவிக்கிறாங்க. அவங்க அல்லாஹ் என்ன செய்றாங்க, போற்றி புகழ்றாங்க. அடுத்து மூன்றாவதாக ஒரு மனிதர் வந்து கதவை திறக்குமாறு கோரிக்கை வைக்கிறாங்க. இவங்க போய் கதவை திறக்கிறாங்க. நபியான சொல்றாங்க, அவர் கதவை திறந்து விடுங்க, அவருக்கு சொர்க்கம் என்று நற்செய்தி சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப இவங்க போய் கதவை திறந்து விடுறாங்க. மூன்றாவதா வந்தது யார்? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்ப இந்த மாதிரி இந்த செய்தி நமக்கு எதை காட்டுது? உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கும் பொழுதே, உமர் ரலியல்லாஹு அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே சொர்க்கவாசி என்று நற்செய்தி சொல்லப்பட்டவர்கள். அதுபோன்று குறிப்பிட்ட நேரத்தில் வந்து பத்து சஹாபாக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கம் அப்படின்னு முன்னறிவிப்பு செய்றாங்க. அந்த பத்து சஹாபாக்கள் ஒரு ஆள் யாருன்னா உமர் ரலியல்லாஹு அவர்கள். அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூபக்கருன் ஃபில் ஜன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொர்க்கத்தில் இருக்கிறார். அதே மாதிரி உமர் ஃபில் ஜன்னா, உமர் சொர்க்கத்தில் இருக்கிறார். வ அலியுன் ஃபில் ஜன்னா, அலி சொர்க்கத்தில் இருக்கிறார். வ உஸ்மான் ஃபில் ஜன்னா, உஸ்மான் சொர்க்கத்தில் இருக்கிறார். வ தல்ஹா ஃபில் ஜன்னா, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொர்க்கத்தில் இருக்கிறார்கள். வ ஜுபைர் ஃபில் ஜன்னா, ஜுபைர் அவர்கள் சொர்க்கத்தில் இருக்கிறார்கள். வ அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ஃபில் ஜன்னா, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொர்க்கத்தில் இருக்கிறார். வ சஅத் இப்னு அபி வக்காஸ் ஃபில் ஜன்னா, சஅத் இப்னு அபி வக்காஸ் சொர்க்கத்தில் இருக்கிறார். வ சயீத் இப்னு ஸைத், இவங்க தான் யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சகோதரருடைய கணவர் சயீத் இப்னு ஸைத் ஃபில் ஜன்னா, சயீத் இப்னு ஸைத் சொர்க்கத்தில் இருக்கிறார். வ அபூ உபைதா அல் ஜர்ராஹ் ஃபில் ஜன்னா, அபூ உபைதா சொர்க்கத்தில் இருக்கிறார். அப்ப Abu Bakr, Umar, Ali, Usman, Talha, Zubair, Abdul Rahman ibn Auf, Saad ibn Abi Waqqas, Saeed ibn Zaid, அதுக்கு அடுத்து உபைதா இப்னு ஜர்ராஹ். பத்து சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட நேரத்துல இந்த பத்து சஹாபாக்களுக்கு என்ன செய்றாங்க, இவர்கள் சொர்க்கம் என்று நற்செய்தி சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கம் என்று சொன்ன சஹாபாக்கள் ஏராளம். ஒரு குறிப்பிட்ட சம்பவத்துல பத்து பேருக்கு சொன்னாங்க. அந்த பத்து பேர் அஷரத்துல் முபஷராம்பாங்க, சொர்க்கத்திற்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து நபி தோழர்கள். அந்த பத்து நபி தோழர்கள்ல ஒரு ஆள் யாரு சொன்னோம்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதே போன்று இன்னொரு ஹதீஸை பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கவாசி என்பதற்கு ஏராளமான நபி மொழிகள் இருக்கிறது. புகாரில் வந்து மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பைனா அன நாயிமுன் ரஐதுனி ஃபில் ஜன்னா, நான் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது என்னை சொர்க்கத்தில் பார்த்தேன். ரசூல் ஸல்லல்லாஹு நபிமார்கள் காணக்கூடிய கனவு என்பது இறை செய்தி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ரசூல்லா சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு காட்டப்படுது. அப்ப அந்த சொர்க்கத்துல வந்து ஃபைதா இம்ரஅத்துன் தத்தவல்லவு இலா ஜானிபி கஸ்ரி, அப்ப அந்த சொர்க்கத்துல வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு மாளிகை, ஒரு கோட்டை. அந்த கோட்டையினுடைய ஒரு பகுதியில வந்து ஒரு அம்மா வந்து ஒழு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஃபகுல்து லிமன் ஹாதா கஸ்ர், இந்த கோட்டை இந்த மாளிகை யாருக்குரியது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மலக்குமார்கள் சொல்றாங்க, அந்த கனவுல உள்ளவங்க சொல்றாங்க, லி உமர், இந்த மாளிகை வந்து இந்த சொர்க்கத்துடைய கோட்டை வந்து உமர் ரலியல்லாஹு அவங்களுக்குரியது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபதகர்து கீரத்து, உமருடைய ரோசத்தை நான் யோசித்து பார்த்தேன். உமர் வந்து ரொம்ப ரோஷப்படக்கூடிய ஒரு ஆள். தூரமா இருந்து பார்க்குறாங்க ஒரு மாளிகை, அந்த மாளிகையில வந்து ஒரு பெண் வந்து ஒளி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, உமர் வந்து ரொம்ப ரோசக்காரர், அவருடைய இடத்துக்கு அவருடைய அனுமதி இல்லாம என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது, போனா ரோசப்படுவாருங்கிற மாதிரி ரசூல்லா வந்து நான் உமருடைய ரோஷத்தை நினைத்து பார்த்து விட்டு நான் என்ன செய்து விட்டேன், அந்த மாளிகை உள்ள போகாம நான் திரும்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா திரும்பி பார்க்குறாங்க. உமர் அவர்கள் அப்படியே அவங்க கண்ணீர் வடித்து தார தாரை அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ கேட்குறாங்க, அவங்க உமர் சொல்றாங்க, அலைக்கு ஆகாது யார் ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, உங்க மேலேயே நான் ரோசத்துக்கு ரோசப்பட போறேன், ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி சொர்க்கம் அப்படிங்கிற செய்தி அவ்வளவு மகிழ்ச்சியான செய்தி. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ரசூலுல்லாஹ் நான் உமருடைய ரோஷத்தை பார்த்து அந்த மாளிகைக்குள்ள போகாம திரும்பிட்டேன்னு சொன்ன உடனே உமர் அவர்கள் அழுது விட்டு, அல்லாஹ் தூதரே, நான் உங்கள் மீது என்ன செய்ய மாட்டேன், ரோஷப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அதே போன்று இன்னும் பல செய்திகள் உமர் ரலியல்லாஹுடைய சிறப்புகளை எடுத்துரைக்கக்கூடிய ஏராளமான நபிமொழிகள் இருக்கிறது. அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த பல்வேறு சம்பவங்களும் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக அவற்றை காண்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ.